தக்கதிமி தக்கஜானா. ஓய் தக்கதிமி தக்கஜானா. ஓய் தாந்தரிரோ தக்கஜானா. மிந்தாதி மிந்தன் வந்தேனே பதவி மச்சானா மிந்தாதி மிந்தன் வாரேனே. ஓய் மிந்தாதி மிந்தன் வந்தேனே பதவி மச்சானா மிந்தாதி மிந்தன் வாரேனே. ஓய் கொக்கரித்து தோடை தட்டி கோடியிரி போல் வாடி விரித்து. ஓய் கொக்கரித்து தோடை தட்டி கோடியிரி போல் வாடி விரித்து. கோடியிரி போல் வாடி விரித்து. ஓய் மிந்தாதி மிந்தன் வந்தேனே பதவி மச்சானா மிந்தாதி மிந்தன் வாரேனே.
சூப்பராக இருக்குதாங்க.
போட்டு தள்ளு, போட்டு தள்ளு.
கையை ஒடிச்ச மாதிரி பண்ணிட்டாங்க.
ஆ எப்படியா?
மகாராஜா வணக்கம்.
ஏடா எப்படி வணக்கங்கடா?
வணக்கம் பண்ணிட்டே விட்டுருவோமா?
ஆ விட்டுருவோமா?
வணக்கம் பண்ணிட்டு நம்ம விட்டுருவோமா?
குட்டி அதில் கொஞ்சம் முடிக்குது வச்சிரு.
ஆ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
முடிச்சா வாடான் தாத்தா.
பாத்தியா மரியாதை இல்லாத.
பில்லுலோடு ஏற்றணுங்கிறான் கொட்டாய்க்கு.
என்னதா எது பார்த்தா? எது பார்த்தா? எது பில்லுலோட?
இல்லோட
எதிரா பில்லுலோட?
பார் பின்னாடிக்குது.
என்னடா இது? இது அது சொல்கிறேன்.
அத்தை
கேவலத்துக்கு கேவலம், பேச்சுக்கு பேச்சு, வார்த்தைக்கு வார்த்தை, எக்கச்சக்கா.
போதுண்டாடாங்க மலவாக்கா.
உங்க வாயாளத்துக்கு வந்தவன்
யார யார மனுஷன் அடி பேச்சு கூடாது.
வாயாம போறதும் போற ஒன்று வாயின் போருவ. உடம்புக்கு நல்லது.
ஆ
பேய் கருப்பு எது இருந்தாலும் நீங்கி விடுது.
அப்பேற்பட்ட மருந்து எப்படியா?
ஆமா ஆமாங்க.
அப்பேற்பட்ட மருந்து நான் கொடுக்கக்கூடியது இல்லையா?
ஆமா ஆமா.
பெருமை சொல்றேன்.
நீ உக்காரு கப்புன்னு.
யார சொல்ற? யார் பேசுறா? இங்க தானே பேசுறான்.
ஆமாங்க.
அடிங்க ஓயத்துல வந்தவனே
எடுத்துற பொட்டியா போறான். பொட்டி வச்சு பத்திரமா பொட்டியாரா.
எதுக்குடா எடுக்கிற? எதுக்கு எடுக்கிற?
பொட்டி பிடிக்கிறது.
பொட்டி பிடிக்கிறது, சுதி பிடிக்கிறது, யார் பிடிக்கிறது?
ஆ பொட்டிக்காரன்
அவன் தானே பிடிக்கிறான். நீ எதுக்கு போன?
இல்லைங்கோ.
போவியா? பேச்சுவியா? எகத்தாளம் ஆணுவா உன் அம்மா தேவடி வராது பக்கம் ஒரே தாவல.
எந்த கூந்தல்ரா வந்தான்.
ஏய்
இவ்வளவு நேரத்துக்கு கரும்பு தோட்டத்துல கரும்பு உடைக்கிறீங்க.
யாராவா? யார் அது? யார் அது?
எதுவாங்க எப்படி ஓடிக்கிறாங்கன்னு பார்த்துன்னு போயிடுவேன்.
ஆ
ஏய், நான் அங்க ஒரு பணாத்துற பையன்.
ஜாக்கெட் எல்லாம் 3 காசுக்காக அது எல்லாம் வந்துரு.
ஆ
வாங்க மாமா, முட்டையான வாக்க வா.
யாரா நான் என்னமோ கரும்பு காட்டுல போய் நான் கரும்பு உடச்சு போட்டு வந்தேம்மா.
ஆத மத்த முண்டை
என்னோட ஜாக்கெட் உள்ளார வந்து கையை விடுற
முண்டை கம்முன்னு இரு. ஒட்டாலே 6 மாசத்துக்கு ஞாபகம் வராது.
பாரு.
யாராவா? யார் அது?
ஐயோ எப்படா எப்படா.
அடி இப்போதான் உன் அம்மா.
மகாராஜா, இப்ப நீ அடிக்கிறியா?
ஏயா ஓய் ஓய்,
அந்த சவுண்ட் இந்த சாட்டில் வருதா, அவ சூத்துல வருதா?
ஏன்டா சந்தேகம்? யார் சந்தேகம்? யார் சந்தேகம்?
அடிச்சு பாரு.
பாரு, யார்
ஐயோ எப்படா.
ஏ நீ மேல அடிச்சு பாடுறா.
சந்தேகம்?
ஐயோ எப்படா.
ஆம்பளை மேல அடிச்சு பாடுறா.
கேவலத்துக்கு கேவலம், மாத்தி மாத்தி கூணாராடா.
ஓடி பேர் பிடிச்சி கூதி போடி உள்ள.
யாராவா?
ஆ அவ அந்த இது காவேரி காட்டுல சுண்டக்காய் பெருக்கிருந்தான்.
யாரவா? அவளை எதுக்குடா கூட்டாந்தா? எதுக்கு கொண்டாந்தா?
இந்த வெங்காயத்தில் பறக்கணும் நான் சொந்தக்கா.
அடிங்கோய, கேவலத்துக்கு கேவலம், பேசக்கூடாது. ஓய், இப்பேற்பட்ட தெய்வீகமான திருச்சபை முன்பதாக வருகிற போது யாரா யாரு என்னுடைய யாரு இவன்?
ஆமாங்க. ஓம் சார், ஓ சார், ஓ சார், ஓ சார், என்ன சூத்து ஓ சார்.
அது வேலைக்கு தான் வந்துருக்கா. ஓ அப்படி சொல்ற, நான் கூட வேற என்னமா நினைச்சேன்.
இல்லைங்க.
ஓய், இப்படி வந்திருக்கிறேனே, நான் யாரு?
ஓய் ஆமா, யாரு வேற என்ன?
என்னுடைய பெயரு ஏதாவது விளக்கா கேட்டியா?
சொல்லு சொல்லு.
கேட்டியா? என்னடா கபடி ஆட்டமா? அடி போய் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஓய், வீரஜி ரம பெற்ற வீரச்சந்திர கூடுத்தோம். ஓய், வீரஜி ரம பெற்ற வீரச்சந்திர கூடுத்தோம். ஓய், வீரச்சந்திர கூடுத்தோம். ஓய், சிவன் போலுவதாயிலோ வேடிக்கையாக, சிவன் போலுவதாயிலோ, ஓய், சிவன் போலுவதாயிலோ வேடிக்கையாக, சிவன் போலுவதாயிலோ. இங்கதான் நிக்கணும், இங்கதான் நிக்கணும்.
ஆமாங்க, கேட்டில் தாங்கிறா.
போலாமா?
இல்ல இங்க தாங்கிற மகாராஜா.
ஆ, இங்கதான் நிக்கிறேன்.
ஆ உள்ள போல இல்லைங்கோ, பாரு அவன் தான் கூப்பிட்டான்.
ஏன் உள்ள போங்க? யாரா கூப்பிடுது? போலாமா? டேய் போடா.
என்னதுடா கறியோ எந்த சட்டுக்கும் கொடை கறியோ.
ஏறுறா, என்ன காரணம் கூப்பிட்ற?
ஆ
ஏறுறா, இப்போ என்ன காரணம் கூப்பிட்றீங்க?
வரக்குள்ள பூ கேட்டியா?
ஆ, என்னது பூவா?
பூவு. ஆ ஏ நீ கேட்கல வேஷத்துக்கு பெண்ணாகரத்தில் வந்து ஆட்டுக்கொட்டாய் வண்டி நின்ன உடனே என்ன பூ கேட்டா?
எனக்கு என்னது பூவு? நான் கேட்கலையே. எனக்கு பூ வேணாவே. என்ன பூ கேட்டான்?
எந்த மல்லிப்பூவு, உனது குண்டு மல்லி பூவு.
ஆமாம் ஆமாம்,
மகாராஜா கிட்ட கேளு, என்னன்னு கேட்கற.
என்னன்னு கேட்ட?
ஊம்பூ என்ன பூவுன்னு.
டேய் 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 டேய், யாரு
எனக்கு பேச தெரியுதுல. ஏய், எனக்கு பேச தெரியுதுல.
வராங்க இந்த பக்கம்.
டேய் ஞாபகம் அவனை அடிச்சு போடுறா.
கோழி மாரி சாக வச்சுட்டு போறவ
கோழி குளுக்கோஸ் ஆயிருதுடா.
ஓய், கேவலத்துக்கு கேவலம் படுத்தினேன்.
சாவு வர மாட்டான் திரும்ப கொண்டவாயன்.
இல்லைங்க, இல்ல
ஆ, யார் யாரோ கூட்டின்னு வர,
ஆ
இல்லைங்க.
கொஞ்சமாச்சும் மரியாதைக்கணும், பயங்கணும். உனக்கு எதுவுமே இருந்தா இவன் அடி.
என்னதா
என்னத்துக்கு கறியா பின்ன அப்படி சேர்த்துறது கறியா?
ஓய்,
டைம் இப்பதான் 10 மணி ஆகுது, 12 மணி போயிடலாம்.
இப்பேற்பட்ட கல்லு, இப்பேற்பட்ட கல்லுல இப்படியெல்லாம் ஆணி கிடக்குறான் பாரு, இடிச்சு ரத்தம் கூட வருது.
ஆமாங்க, ஆமா. ஆ ஆ ஆ இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இரு.
இந்த கல்லு பெருக்கினுக்கலாம் தானே?
கல்லில் ஆடாத, நான் காலையில் சம்பளம் நான் ஓத்து வச்சுனுக்குதா 25,000.
பார்த்து வச்சிருந்ததா?
வா நைஸா இருந்தா தங்கிட்டு போயிருவீங்க.
ஓய், வீர ஹீர பெற்ற விலக சந்திர குலத்திலே தோன்றிய என்னுடைய ஹீரோ மதகரி பீமச்சன.
ஆமாங்க, ஆமா. சரி, மதுக்கரை விபச்சாலிக்கு, விபச்சாலிக்கு
ஏய் ஏய்
அதிகமான உத்தமரே
போடு.
பாரலோ ராஜவரே இவர அதிகமான உத்தமரே சீராலோ ராஜவரே இவர அதிகமான உத்தமரே சீராலோ ராஜவரே இவர அதிகமான உத்தமரே.
ஓய், பெருமை எப்படியே என்னுடைய பெருமை, எப்படியே என்னுடைய பெருமை சொல்லிக்கிறேன்.
ஆமாங்க, பெருமை. ஆமா ஆமாமா, ஆமாங்க.
ஓய், அப்படி இருந்தாலும் மதகரி பீமனை சொன்னேனே.
ஓய், ஆமா. ஏய், யாரு அவங்க மேல வாத்தமா
டேய், என் அப்பா யாரு, என் அம்மா யாரு?
ஐயோ பாவத்து, அவங்க அம்மால பார்த்தா.
அடி, கேவலமா படுத்துறானேப்பா.
உங்க அம்மாலே பார்த்தவரும் கொப்பம்
ஆமா
அம்மாளை பார்த்தவர்
கொப்பனே ஓடி வந்து ஓப்பன் பண்ணவும் உங்க அம்மா வீட்டு டோரு கடவாசலு கொப்பு எங்கன்னா போயிட்டு வந்தா சரி, அப்படி கிட்டுக்கிட்டு ஓடி வந்து ஓப்பன் பண்ணிடுறது
எதடா? எதா கடவாசல போயிட்டு வந்ததே சரி.
ஆமா.
எதேடா கதவு டோரு.
கதவு டோரு. அப்படி.
டோய், அப்படி இருந்தாலும் என் அப்பா என் அம்மா வா சொல்றேன்.
ஆமாங்க. ஆமா, சொல்லுங்க.
ஓய், சந்திர கூலத்தில் வந்த இந்திய பாண்டு மைந்த. ஓய், சந்திர கூலத்தில் வந்த இந்திய பாண்டு மைந்த. ஓய், இந்திய பாண்டு மைந்த. ஓய், பீமன் போலுவதாயினோ வேடிக்கையாக, பீமன் போலுவதாயினோ.
தினம் போடுவதாயினா
பகிர்கிறேன்.
டோய், சந்திர குலத்திலே தோன்றிய பாண்டு மகாராஜனுக்கும் குந்தம்மா தேவிக்கும் எப்படியே நாங்க எத்தனை பேரு?
மகாராஜா. ஆமா. ஆ. பாண்டு மகாராஜனுக்கும் குந்தம்மா தேவிக்கும் குந்தம்மா தேவிக்கும் எத்தனை?
5 பேரு.
ஆமாங்க, 5 பேர்.
எப்படியே ஒருவருக்கு இளையவன், மூவருக்கு மூத்தவன், இளைய மகனாக விளங்கி வரக்கூடிய என்னுடைய பேரோ மதகரி பீமச்சனா இல்லையா?
ஆய். ஆமா. ஆய். ஆய். பீமச்சானா. ஆமாங்க,
ஐயே எப்பா நீ பீமனானா?
எப்படியா மதகரி பீமச்சனா.
மதகரி பீமச்சானா. ஆமாங்க.
அப்பேற்பட்ட பீமச்சனா.
ஏய் ஓய் ஏய்.
ஓய், 16,000 சிங்கப்பழம் எனக்கு எவ்வளோக்கு இது?
16,000.
உனக்கு எவ்வளோ?
எனக்கெல்லாம் இல்லை, முடியவே முடியாது.
இந்த திண்டு தூக்க முடியுமா? சோபா ஏடா
மனசு இருக்குமாண்ணா நல்லா இருக்குது பாரு.
ஏடா, என் சிரிப்பு அவ்வளோ கேவலமா?
நல்லா இருக்குது.
கரடி மாதிரியே இருக்கிறப்பா.
அவ்வளோ கேவலமா?
உங்க அம்மாவுக்கு தண்ணி அடிச்சுனே இருக்கிறான்டா.
யார் அம்மாடா? யார் அம்மாடா?
வர்ற கண்டார வழி பையங்களும் அடிச்சுனே இருக்கிறாங்க.
ஆனா
யாரு சொல்ற?
மத்தாளக்காரன் மத்தாளக்காரன்
மத்தாளக்காரன்
அவர் பேசி அவங்க அம்மா மாதிரியே பேசுற.
வர்றவனுக்கெல்லாம் அடிச்சுனே இருக்கிறான்டா.
வரவனக்கெல்லாம் அடிச்சுட்டே இருக்கிறான், விடியாந்திர வரைக்கும் அடிச்சுட்டே இருக்கிறான்.
ஆமாங்க.
அந்த கட்டை தேஞ்சு போனதும் கிடையாது, அவனுக்கு காஞ்சு போனதும் கிடையாது, போன பாடம் கிடையாது.
ஆமா, இது போன பாடும் கிடையாது. நாசமா நாசமா போயிருந்தா கூட என்ன.
எப்பா
போயிருந்தா கூட
ஆ
பாப்புனா
காலையில
ஓய்,
இந்த கரடிக்கிட்ட எல்லாம் அடி வாங்குறியே.
என்னாத்து கேக்குற?
பாத்தியாடா கரடி. யாரா யாரு?
போய் குயின் நக்குன்னு.
ஏய், கூழ் வைக்கிறா, கூழ் கூடிறானே, கூழ் விற்கிறா காத்தாலே காவே இல்லை.
ஆ கூழ் விற்கிதம்மா.
அம்மா கூழ் விற்கிது, அம்மா கிட்ட ஒரு சொம்பு கூழ குடின்னு சொல்றேன்.
ஆ
அது ஒன்றும் இல்லைம்மா, நேற்று வந்தா பப்பனான்னா
ஆமா.
என் விளம்பரம்.
நான் நேற்று நான் பீமான்னா, அதனால நேற்று முதுகெல்லாம் பழிச்சு குட்டி உனக்கு.
பீமாண்ணா இன்னைக்கு மாத்தி ஆடுறாங்க, அதனால
அதனால அந்த பழியை பூரா இன்னைக்கு தீக்கிறான்.
கேட்குறான்.
நாளைக்கு பேசிக்கிறேன் ஒன்று.
சரி சரி டோய், அப்படி இருந்த போதிலும் நான் யாருடைய அம்சத்துல பிறந்தேன் வர சொல்றேன்.
ஆ ஓய். ஆமாங்க, சொல்லுங்க. ஆமா
ஓய், வாயு தேவாமாயும் தான் அதிக பாலம் முடியும். ஓய், வாயு தேவாமாயும் தான் அதிக பாலம் முடியும். ஓய், அதிக பாலம் முடியும். ஓய், விமானம் வந்து மேவினே அதிவீரனாய், விமானம் வந்து மேவினே.
மகாராஜா
வாயு தேவ மைந்தன்.
எறா கூஞ்சி மூஞ்சி கொண்டாரம்.
யாரே வாக்கப்பா தாய் உன்னை கேட்டா நாளா
ஐயா என்ன கேட்ட? யாரிட கேட்ட?
உங்க அம்மா.
ஏய், யாரை கேட்ட?
ஆ உங்க அம்மாலேவ கம்முன்னு கொண்டாரம்.
சரி சரி, நேற்று வந்து தானே? ஆ பேசு.
மகாராஜா யா.
நானே எவ்வளோ அடிக்கட்டும், நேத்தாலும் அடிச்சு கை வலிக்குது.
ஏ மகாராஜா, ஐயோ பாவத்தே.
கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட பயம் என்பதே கிடையாது.
இல்லைங்க, அவன் எங்க அம்மால கேட்டான், விட்டுருங்க, அவனை அடிக்காதீங்க.
ஆ உங்க அம்மா நல்லா இருக்குதா?
ஆ எங்க அம்மால கேட்டான், விடு.
ஓ, அவங்க அம்மால கேட்டா. டோய், வாயு தேவ மகேந்தன்.
ஆமா.
வாயு தேவன் யாரா?
ஆ காத்து
காத்து.
இப்படியே நாம சுவாசிக்கிற காத்து, இது எல்லாமே எங்க அப்பா.
காத்து, ஆமா. ஆ
ஆமா.
எல்லாருக்கும் பேர் தான்.
மகாராஜா, காத்துன்னா நிறைய இடத்துல வருது.
ஓய், என்னண்ணா எல்லாமே எங்க அப்பாடா.
எல்லாமே வா
ஆமா.
வாயில் வருது.
மகாராஜா.
ஓய், அது எங்க அப்பா, அது எங்க அப்பாடா, அது எங்க அப்பாடா, அது எங்க அப்பா தான்டா.
வாயில் வருது, காதில் வருது, மூக்கில் வருது, சூத்தில் வருது. படங்கம்மா குசுக்கிறது மகனே.
எங்க அப்பா வரலன்னா எப்படியே?
ஆ ஆ முடியாது.
எங்க அப்பா வரலன்னா உயிரோட இருக்குவியா? கேட்க முடியாது தானே.
இல்லைங்க மானா பேசல எப்பா பேசடா பெருமா பேசல ஒத்த கூதிய
அவளை இருந்தும் பேசுற பாத்தியா? பேச்சு கூட தேவடியா மகனே,
ஐயோ ஐயோ
தேவடியா மகனை கேட்டு போடுவான்.
என்ன வாங்கி பாலை பணம் வாங்கி கம்முனுக்கிறத காணும்.
டோய், வாய்வு தேவ மைந்தன் அதிக பலமுடியும்.
ஆ ஆமா ஆமாங்க.
எப்படியே அவருடைய ஹம்சத்தில் பிறந்தபடினால் மதகரி பீமச்சேனா.
ஆ பாத்துன்னு கம்முன்னு படுத்துனுங்கிற.
மூட்டை ஆட்டம் புளி மூட்டை ஆட்டம் அவனுக்கு அதுதான் சர்ச்சை.
அப்ப நான் புளி மூட்டை அறுத்துன்னு போய் குழம்பு வைக்குவேன்.
புளி மூட்டை அந்த அந்த கறி அந்த வாங்குவாங்கிறான்.
கம்முனி அடி சக்கால்த்தியா.
டோய், அப்படி இருந்த போதிலும் என்னுடைய தோற்றம் எப்படி இருக்குது பார்த்தா?
ஆ ஆமாங்க. ஆ சூப்பரா நல்லா இருக்குது.
எப்படி?
பூரா இவ பக்கமே சப்போர்ட் பேசுறான் அவன். இவனை வச்சுனுங்கிறிய நீ
ஐயோ பையா, ஆகணும்டா பையா.
ஆடு அம்மாடா.
முன்ன பின்ன பார்த்துனுங்கிறியான்னு கேட்டான்.
ஓ, அப்படி கேட்டா.
ஆமாங்க.
வாய் வேற கொதால வாய் மாறி வந்துருச்சுன்றா.
ஆ ஆமா ஆமா, எனக்கு கொதால வைய.
ஓய், என் தோற்றத்தை பார்த்தா, என் அழகு, என் மேனி எல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி எப்படி
ஆ ஆ ஆமா ஆமா. உனக்கு மேலே எனக்கு ஓடிய.
மேலே மினுக்குதே.
ஆ ஆ அவள்தான்.
ஆஹா, அப்புறம் அவ்வளவுதான் எனக்கு தோற்றம்.
ஆமா. ஆ சொல்லுங்க.
வா சொல்றேன். ஓய், கருமாலைய போல கருத்தே மூட. ஓய், கருமாலைய போல கருத்தே மூட. ஓய், கருத்தே மூட. கையில் கதை பிடித்தே மதபி மச்சன, கையில் கதை பிடித்தே. அந்த கருமலைய போல கருத்த திரேகம்.
ஏய் ஏய் ஆமாங்க.
எப்படியே என் கலரா?
ஏய் ஆமா ஆமா.
எது என் கலரு? கருத்த திரேகமோட என் கையில் இருக்கக்கூடியது என்ன?
ஏய் ஏய் கதை.
என்னடா அது? கதை.
ஆமாங்க.
1000 யானை இழத்தாலும் இழக்க முடியாத கதை.
ஆமா ஆமா, உண்மைதான்.
அப்பேற்பட்ட கதை என் கையில் இருக்கிறது.
ஏய் ஏய் ஆமாங்க.
அப்படியே வீர தீர பராக்கிரம் 16,000 சிங்கபலம் அளித்த மதகரி வீமச்சன் என்றால் அப்படி கிடுநாடுங்கணும்.
ஏய் ஆமா ஆமாங்க. ஆமா ஆமா.
உகர தேவடிய மகனே.
ஆ கேவலம் கேவலம் பேசுற. ஏடா நேற்று தான் தின்னாடி.
யார் தின்னது நேத்து சாயா?
ஆ பேசுறியா?
யார் தின்னது நேற்று வெடிக்காலாம்?
ஆ
பேச்சு கூட தேவடியா மகனை கேட்டு போடுவான். கேட்க மாட்டானா?
இப்போ பேச மாட்டான், நாளைக்கு பேசிக்கிறோம்.
கேட்டு போடுவான். நாளைக்கு பேச்சுக்கிறேன். டோய் அப்படி இருந்த பதிலும்
காலை உன் தலைமையில வச்சுட்டான்.
ஆமாங்க.
என்னுடைய பெருமைகள் ஏதாவது கேட்டியா?
ஆய் ஆ மகாராஜா,
ஆ இவ்வளோ இப்பேற்பட்ட பலம் அடித்த மதகரி பீமச்சேனன்றா.
மகாராஜா கேட்கறதுக்கு முன்னாடி ஏதோ காரணமாக அண்ணன் வர மாதிரி உத்தரவு.
ஓ வாய் சரி அடி
தர்மபுத்திர மகாராஜா ரொம்ப சீக்கிரமா வர சொல்லிட்டாரு.
சீக்கிரம் வர சொல்றாரு.
ஆமாங்க.
ஏ ரொம்ப அப்படி அவசரமா இருந்தா டோய் அந்த ஜிஹெச்ல ஒரே ஒரு குளுக்கோஸ் போடு.
ஆ ஓய் ஆ ஆ
குளுக்கோஸ் போடுற நேரத்துக்கு நான் வந்துருவேன். அப்படியா?
குளுக்கோஸா?
ஆமா.
டேய் உங்க அம்மா குளுக்கோஸ்க்கு பேர் மகனே.
யாருடா கேக்குறா?
டேய் அவசரமா ஏதோ பேசணுமோ?
ஓடோய் அவசரமா பேசணும்.
ஆ ஆ ஆமா ஆமாங்க.
இருந்தாலும் என்னுடைய பெருமை சொல்லணும் ஆகுமா? வட சொல்றா.
சொல்றியா குட்டியே?
ஓய் 8 வயதில இளமசூரனை கொண்டு 8 வயதில இளமசூரனை கொண்டு இளமசூரனை கொண்டு இருவையமான முடித்தே பீமசனா இருவரும் பலம் அடைந்தே.
ஓய் ஆ ஆமா ஆகட்டுங்க.
8 வயது நிலை இடமாசூரனை கொண்டு அந்த இடும்பிய மனம் முடிச்சுவான்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
டைம் மாறதுனால ஆது. ஓ அப்படி இருந்த போதிலும் ஏதோ காரணமாக என் அண்ணாவைய தர்மபுத்திர அண்ணா அழைச்சிருக்க காரணம்.
ஆ ஆமா.
அதுக்கு முன்பதாக எங்க போலாண்டிக்கிறா?
ஆ ஆ
எங்கடா போலாண்டிக்கிறா?
நான் ஊட்டிக்கு.
என்னத்துக்கு
ஊட்டி
ஒயின் ஷாப் போங்கடா ரெண்டாலும்.
ஊட்டிக்கு என்னத்துடா போற?
ஊம்புறதுக்கு.
தாண்டத்தனமும்.
ஊட்டிக்கு நான் ஊட்டிக்கு தானே போவாங்க, நாட்டா போவாங்க.
டோய் அதுக்கு முன்பதாக என் தம்பியாகிய அர்ஜுனன் இருக்கின்றான்.
கம்பளி சேவை மகனே. ஆ ஆ ஆ ஆகட்டுங்க.
அவனை அழைத்து வர.